வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது குருவும் குழந்தையும். ஒன்பது நவ கிரகங்கள்ன்றது இருக்கு. அதில் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் இருக்கு. தன்மை, காரகத்துவம்னா என்ன? தன்மை. அதே மாதிரி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு உறவை குறிக்கும். சூரியன்னா தந்தை, சந்திரன்னா தாய், செவ்வாய்னா சகோதரன், புதன்னா தாய் மாமன், சுக்கிரன்னா மனைவி, சனினா பணியாட்கள் வேலைக்கு இருக்கக்கூடிய நபர்கள். இப்படி சில உறவு முறைகளை சொல்லலாம். எல்லா உறவு முறையும் கிரகத்துக்குள்ள அடக்க முடியும். எல்லாமே ஒன்பது கிரகங்களுக்குள்ளதான் எல்லா உறவு முறையும் அடங்குது, எல்லா விஷயங்களும் அடங்குது. இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருள்களையும் அந்த ஒன்பது கிரகங்களுக்குள்ளதான் நம்ம கொண்டு வர முடியும், எடுக்க முடியும், பிரித்து எடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது குருவும் குழந்தைன்னா ஒரு ஜாதகத்துல நாம குழந்தை ஸ்தானத்தை பார்க்குறோம், குழந்தைக்கான அமைப்பை பார்க்குறோம். ஆண் பெண் இருவருக்கும் பார்க்கணும். குறிப்பா தனக்காரகன்னு சொல்லி குருவை சொல்லுவோம். தனம்னா செல்வம், பணம். குழந்தையை நாம கொஞ்சும் போது கூட செல்லமே அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா செல்வமேங்கிறது மருவி தான் செல்லமேன்னு மாறுச்சு. பதினாறு செல்வங்கள்ல முக்கியமானதா குழந்தை செல்வத்தை சொல்லுவோம். ஒரு வீட்டில் குழந்தைகள் இருந்தாலே அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, அதே போல ஆனந்தம், ஒரு பெரிய ஒரு சொத்து கிடைச்ச மாதிரி ஒரு எண்ணம் வரும். இன்றைக்கும் இருக்கு. என்றைக்குமே வந்து குழந்தைங்கிறது ஒரு வரப்பிரசாதம், ஒரு கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு செல்வம் தான். அப்போது தனத்துக்கும் செல்வம்னு சொல்கிறோம், குழந்தை செல்வத்துக்கும் செல்வம்ன்றோம். அப்போ அந்த குழந்தை செல்வத்தை குறிக்கிறவராக குரு இருக்கார். இப்போ ஜாதகத்தில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்னா குருவுடைய தன்மையை பொறுத்து தான் குழந்தையுடைய குணமும் குழந்தை கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. இன்னொரு விஷயம், ஐந்தாம் அதிபதினு ஒவ்வொரு ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலே லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி அவருடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த குருவோட அமைப்பையும் பார்க்கணும். ரெண்டையும் இணைச்சு பார்க்கும்போது குழந்தை கிடைக்கக்கூடிய காலகட்டத்தை எடுக்கலாம், குழந்தை எப்படி இருக்குங்கிறத எடுக்கலாம். இப்போ இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது, ஆண் பெண் இரு ஜாதகத்திலையும் குருவின் தன்மையை பார்க்கணும். ஆண் பெண் இரு ஜாதகத்திலையும் ஐந்தாம் வீட்டு அதிபதியுடைய தன்மையை பார்க்கணும். ஒவ்வொருத்தருக்கும் லக்னம் மாறுபடும் இல்லையா, அந்த லக்னப்படி ஐந்தாம் வீட்டு அதிபதியை பார்க்கணும். அப்போ இதை பார்க்கும்போது குரு நன்றாக ரெண்டு பேர் இருவருக்கும் இருக்கணும். ஆட்சி உச்சம் இருக்கணும்ன்றதில்ல, ஆட்சி உச்சம் இருந்தால் சிறப்பு, இல்லைன்னா அவர் நீசம் அடையாமல் இருக்கக்கூடிய அமைப்பு ரெண்டு ஜாதத்துல இருக்கணும். அதே போல அவர் மறைவு இரண்டு ஜாதத்துல இல்லாமல் இருக்கணும். அப்படிங்கிறப்ப குழந்தை பாக்கியம் எளிதாக கிடைக்கும். இதை விட முக்கியமாக கவனிக்க வேண்டியது, அந்த குருவோடு பாப கிரகங்கள் சேர்க்கை பெற்றிருக்கான்னு பார்க்கணும். குருவோட பாப கிரகம் சேர்க்கை பெற்றா அதுவும் குழந்தை பாக்கியத்தை தடை பண்ணும், தாமதம் பண்ணும். அதே போல குருவோட ராகு இருக்கும்போது கேது இருக்கும்போது அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் தடை ஏற்படுத்தும். இந்த குருவை பாவ கிரகங்கள் பார்க்கும்போது அல்லது உங்கள் லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி பார்க்கும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுல தடை தாமதம் ஏற்படும். சிலருக்கு குரு ஆட்சி பெற்றும் உச்சம் பெற்றும் கூட சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. அதுக்கு அவர்களுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதியுடைய வலு குறைஞ்சிருக்கும், அதையும் பார்க்கணும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த குருவோட ராகு இணைக்கும் போது இயற்கையான குழந்தை பாக்கியம் இல்லாமல் டெஸ்ட் டியூப் பேபி போன்ற விஷயங்களை அதிகம் தருது. நிறையா ஜாதகங்களை நம்ம பார்த்துட்டு தான் அனுபவ ரீதியாக சொல்கிறோம். குழந்தை பாக்கியத்தில் இந்த ராகு குரு இணைவு பெண்ணுக்கும் ஆணுக்கும் இருந்தால், அதாவது ஒரே ராசியில் இருந்தாலும் ஒன்று ஐந்து ஒம்போதில் இருந்தாலும் அடுத்த ராசியில் இருந்தாலும் குருவை நோக்கி, ஏன்னா ராகு ஆன்டி கிளாக் வைஸாக வரக்கூடியவர், குருவானது கிளாக் வைஸில் நேர சுத்தக்கூடிய வலமாக சுற்றக்கூடிய கிரகம். இந்த இரண்டும் ஒன்றை நோக்கி ஒன்று செல்லக்கூடிய அமைப்பு, அதுவும் இவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் தடையும் தாமதத்தையும் குழந்தை இல்லாத நிலையும் தரும். அப்போது குருவை நாம் பார்த்து தான் குழந்தையுடைய தன்மையை அவர்களுக்கு தீர்மானிக்க முடியும். இது மட்டும் இல்லைங்க, குழந்தை குருவோட சேர்ந்த கிரகங்களை பொறுத்தான் குழந்தையுடைய குணங்களையும் தீர்மானிக்க முடியும். இப்போ இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் நம்ம குறிப்பிட வேண்டியது, ஒருத்தருக்கு இரண்டு குழந்தை மூன்று குழந்தை, அதிகபட்சம் இந்த காலகட்டங்களில் இரண்டு குழந்தைகள் மூன்று குழந்தைகள் அதிகபட்சம் இருக்கும். சிலருக்கு ஒரு குழந்தை தான். அந்த குழந்தையோட தன்மையை இந்த குரு குருவை பார்த்த கிரகம் அதான் நீ தீர்மானிக்குது. குருவோட சேர்ந்த சுப கிரகம், குருவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய கிரகம், குருவை பார்க்கக்கூடிய கிரகம், இதெல்லாம் வந்து முக்கியமாக அவர்களுடைய குணத்தையும் அவர்களுடைய அமைப்பையும் குறிப்பிட்டு காட்டும் அப்படிங்கிறது இருக்கு. குருவுடைய அமைப்பு இரண்டு ஜாதகத்திலையும், அதாவது ஆண் பெண் இரண்டு ஜாதகத்திலையும் நன்றாக இருந்து அவர்களுக்கு நல்ல திசையும் நடக்கும்போது, ஐந்தாம் தேதி பாதிப்படையாமல் இருக்கும்போது குழந்தை அந்த திருமணம் செய்த ஒரு வருடத்துக்குள் அல்லது சில வருடங்களுக்குள்ள கிடைக்குது. அந்த குழந்தையுடைய அமைப்பும் நன்றாக இருக்கு. அதற்காக அவர்கள் ஆஸ்பத்திரி ஒவ்வொரு மருத்துவமனையை ஏறி இறங்க வேண்டிய அவசியம் இருக்காது. அது இல்லாத நிலை இருக்கவங்களுக்கு குரு பாதிப்படைந்திருக்கும் போது, இரண்டு பேருக்குமே குரு மறையும் போதும் அஸ்தமனம் அடையும் போதும் அல்லது அவர் வந்து வக்ர நிலையில இருக்கும் போதும் நீசம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் போதும் பாவகிரகங்களுடைய சேர்க்கை தொடர்பு பெற்றிருக்கும் போதும் மறைவு ஸ்தானங்கள் இருக்கும் போதும் நிச்சயமா அவர்களுக்கு குழந்தை பிறப்பதில் பிரச்சனைகள் சிரமங்கள் அதிகம் இருக்கு, காலதாமதம் உண்டு. அதுல ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு சாதகமான நிலை இருந்தா கூட நிச்சயமா அதற்குரிய காலகட்டத்தை தீர்மானிச்சு முயற்சி செய்யும் போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குரு குறிக்கக்கூடிய எத்தனையோ காரகத்துவத்துல இந்த குரு அப்படிங்கிறவர் புத்திரத்தை குறிப்பவர். அதை நாம ரொம்ப கவனமா பார்க்கணும். குறிப்பாக திருமண பொருத்தம் பார்க்கும் போதும் வரனை தேர்ந்தெடுக்கும் போதும் இந்த விஷயத்தை நிறைய பேர் கருத்தில் கொள்வதில்லை. அதை கருத்தில் எடுத்து பார்ப்பது சிறப்புங்க. அதே போல தாமதமானவங்களும் இரண்டு ஆண் பெண் இரண்டு வரும் இது போன்ற விஷயங்களை பார்த்து கொள்வது சிறப்பாக இருக்கும் என்பதை தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.